நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த, நாம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் இப்பொழுது இங்கே வந்துவிட்டார்கள். வெற்றி வேட்பாளர்களை ஆதரித்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இப்பொழுது உங்களிடையே வரவேற்புரை ஆற்றுவார்.
வேலூர், அரக்கோணம் ஆகிய பாராளுமன்றங்களுக்கு நிறுத்தப்பட்டுள்ள இந்திய கூட்டணியின் சார்பிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிற டாக்டர் ஜெகத் ரட்சகன், டி எம் கதிர்வேலு ஆகியவர்களை ஆதரித்து உரையாற்றுவதற்காகவும் இங்கே நம்மிடையே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தின் தலைவர், தமிழகத்தின் முதல்வர், இந்திய திருநாட்டிற்கு ஜனநாயகத்தை காப்பதற்காக சபதம் எடுத்திருக்கின்ற நம்முடைய மாபெரும் தலைவர் கலைஞருடைய திருக்குமாரர் தளபதியார் அவர்களே, மேடையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர்கள் மரியாதைக்குரிய வே ஏவா வேலு அவர்களே, கைத்தறி அமைச்சர் என்னரு நண்பர் ஆர் காந்தி அவர்களே, மாவட்ட கழக செயலாளர்கள், திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் தேவராஜ் அவர்களே, வேலூர் மாவட்ட கழக செயலாளர் தம்பி நந்தகுமார் அவர்களே, வேலூர் மாவட்ட கழக அவைத்தலைவர் முகமது சகி அவர்களே, குடியேற்றம் சட்டப்பேரவை உறுப்பினர் திருமதி அமுலு விஜயன் அவர்களே, ஆம்பூர் சட்டப்பேரவை உறுப்பினர் நண்பர் வில்வநாதன் அவர்களே, ஆற்காடு சட்டப்பேரவை உறுப்பினர் ஈஸ்வரப்பன் அவர்களே, சோளிங்கர் சட்டப்பேரவை காங்கிரஸ் உறுப்பினர் நண்பர் முனிரத்னம் அவர்களே, திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் நண்பர் சந்திரன் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய முன்னோடிகளே, வெள்ளம் போல் குழுமி இருக்கின்ற கழக தோழர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தோழமை கட்சியினுடைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்க என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தளபதி அவர்கள் நான் முன்னாலே சொன்னதைப் போல் முதல் முதலமைச்சரான பிறகு அதற்கு முன்னால் எத்தனையோ முறை இந்த இந்த கோட்டை மைதானத்திலே உரையாற்றி இருக்கிறார். இளைஞரணி செயலாளராக, செயல் தலைவராக, துணை முதல்வராக பலமுறை பல்வேறு உரைகளை இந்த கோட்டை மைதானத்திலே உரையாற்றி இருந்தாலும் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்ற பிறகு முதல் முறையாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டையில் உரையாற்றுவதற்காக வந்திருக்கிறவரை உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த மைதானத்தில் ஆற்றுகிற உரை, எடுக்கிற சபதம் எல்லாம் வரலாற்று முக்கியத்துவமாகும். வெள்ளைக்காரன் இந்த நாட்டை ஆண்ட பொழுது அவனை வெளியேறு என்பதற்காக முதல் முதலாக யூனியன் ஜாக் கொடியை இறக்கிவிட்டு சுதந்திர கொடியை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழிலே இந்தியாவிலே முதல் முதலாக சுதந்திர கொடி ஏற்றிய கோட்டை இந்த வேலூர் கோட்டை என்பதை நான் ஞாபகப்படுத்துகின்றேன். அதே போன்றுதான் காஷ்மீர் புலி என்று புகழப்பட்ட திப்பு சுல்தான் அவர்களை எதிர்த்து வீரமரணம் அடைந்ததற்கு பிறகு அவருடைய திருக்குமாரர்களை கொண்டு வந்து அவர்கள் சாகிற வரையிலே இந்த கோட்டையிலே வெள்ளைக்காரன் அடைத்து வைத்த வீர வரலாறும் இந்த கோட்டை கொண்டு. கட்டபொம்மனுடைய வாரிசுகளை இதே கோட்டையிலே பல ஆண்டு காலம் வைத்து அவர்களை சாகடித்தார்கள். அந்த வீர மரணம் அடைந்தவர்கள் கோட்டை என்ற வரலாறும் இந்த கோட்டை கொண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை வளர்த்து ஆளாக்கி அண்ணா அவர்கள் காங்கிரஸ் பீரியட் காலத்திலேயே இந்த கோட்டையிலேயே தான் முதல் முதலாக காந்தியினுடைய சிலையை திறந்து வைத்தார்கள். அன்றைக்கு அவர் ஆற்றிய உரை ஒரு ஜனநாயக பேருரை. அமெரிக்கா நாட்டின் அதிபர் ஆபிரகாம் லிங்கன் சொன்னார், government of the people, by the people and for the people என்று. அதற்கு இணையான ஒரு ஜனநாயக தத்துவத்தை இலக்கியமாக சொன்னார்.
நான் காங்கிரஸ்காரர் காந்தி, நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர், ஆனாலும் காந்தியினுடைய நற்குணங்களை பாராட்ட வந்திருக்கிறேன் என்பதை சொல்வதற்காக சொன்னார். மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கும் மனமுண்டு என்ற அரிய கருத்தை இந்த மைதானத்திலே தான் அண்ணா அவர்கள் தெரிவித்தார்கள். அது மட்டுமல்ல, அறிஞர் அண்ணா அவர்கள் விலைவாசி போராட்டத்தில் மறியலில் நின்று இதே கோட்டை வழியில் மறியல் செய்ததும் கைதானதும் ஆறு மாத தண்டனை பெற்றதும் இந்த கோட்டையினுடைய வரலாற்றிலே ஒன்றுதான். ஆனால் அவர் உள்ளே இருக்கிற பொழுது சீனன் படையெடுத்து விட்டான் என்பதற்காக அண்ணாவை விடு முன்கூட்டியே அரசு விடுதலை செய்தது. அன்றைக்கு அண்ணா அவர்கள் விடுதலை செய்த அன்றைக்கு இங்கே ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினார். என்ன சொன்னார் என்றால், சீனன் படையெடுத்திருக்கிறார், இந்த நேரத்தில் மத்திய சர்க்காரை நாம் ஆதரிக்க வேண்டும். வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும், நாடு இருந்தால்தான் கட்சி நடத்த முடியும். எனவே தேசத்துக்காக திராவிட நாடு கோரிக்கையை ஒத்தி வைக்கிறேன் என்று அறிவித்ததும் இதே கோட்டை மைதானம்தான். சம்பத்து முதலாக வெளியேறிய அன்றைக்கு கழகத்தின் ஒற்றுமையை குறித்து அண்ணா அன்றைக்கு தான் சொன்னார், நாம் எல்லாம் ஒரு தாய் வயிற்றிலே பிறக்க முடியாத காரணத்தால் தனித்தனி தாய் வயிற்றிலே பிறந்திருக்கிறோம். ஆகையினால்தான் உங்களை நான் தம்பி என்று அழைக்கிறேன், என்று நீங்கள் அண்ணா என்று அழைக்கிறீர்கள் என்ற தத்துவத்தையும் இதே இடத்திலே தான் அண்ணா அவர்கள் தெரிவித்துக்கிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் நேரு அவர்கள் காலமான அன்றைக்கு நாவலருடைய பொதுக்கூட்டம் இதே கோட்டை மைதானத்தில் இந்தியாவிலேயே முதல் முறையாக நேருக்கு இரங்கற் கூட்டம் நடத்தியது இதுதான். உலகத்தில் இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள் அவ்வளவு பேரும் உரையாற்றிய இடம். அந்த வரலாற்று மிக்க இடத்தில் இன்றைக்கு தளபதி அவர்கள் வரலாற்று உரை சிறத்திருக்கிறார்கள். தேர்தல் என்றால் வெற்றி தோல்வியோடு முடிவதல்ல. ஆனால் தளபதி அவர்கள் எடுத்திருக்கிற வீர சபதம், இந்த நாட்டில் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம் என்று ஒரு ஒரு சர்வாதிகார கொள்கை பிஜேபி அரசாங்கம் நடைமுறை பார்த்துகிறது. ஆனால் அந்த நிலை வந்தால் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்காது, சட்டமன்றம் இருக்காது. ஒரே கட்சி அது பிஜேபி, ஒரே கொள்கை பிஜேபி கொள்கை, ஒரே மொழி இந்தி, ஒரே மதம் இந்து என்றுதான் வரும். அது ஜனநாயகத்துக்கு ஆபத்து என்பதை உணர்ந்த நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைக்கு ஜனநாயகத்தை காப்போம் என்கிற சபதத்தை எடுத்து பிஜேபிக்கு எதிரான வியூகத்தை அமைத்திருக்கிறார். அந்த வீர மொழிகளை நம்மிடையே பேசுவதோடு நம்முடைய வேட்பாளர்களுக்கும் வாக்குகளை சேகரிப்பதற்காக உங்களிடையே உரையாற்றுவார் என்று கூறி அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய வேலூர் பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் சகோதரர் கதிர் ஆனந்த் அவர்கள் ஒரு நிமிடத்திலே உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிப்பார்.
இந்தியா கூட்டணியின் சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் என்னை வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு என்னை நிற்க வைத்திருக்கக்கூடிய தலைவர் தளபதி அவர்களின் பாதங்களை முதலில் தொட்டு எனது நன்றியை காணிக்கையாக்குகிறேன். கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய கழக தோழர்களே, முதல்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த மாலை வணக்கம். விட்ட பணிகளையெல்லாம் தொடர, புதிய பணிகளையெல்லாம் இந்த பணி பணி ஆற்றிட மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை எல்லாம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐந்தாண்டு காலமாக நான் ஆற்றியிருக்கக்கூடிய பணிகள் உங்களுக்கு தெரியும். எதிர்கட்சியாக இருந்த பொழுதும் சரி, இப்பொழுதும் தலைவர் தளபதி அவர்களின் ஆட்சியிலும் சரி, வேலூர் பாராளுமன்றத்திற்கு நான் ஆற்றிருக்கக்கூடிய பணிகள் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். புதிதாக இந்த முறை வேலூருக்கு நான் ஆற்றியிருக்க ஆற்ற இருக்கக்கூடிய பணிகள் பட்டியல் உங்களிடம் தரப்பட்டுள்ளது. ஆகையால் மீண்டும் ஒரு முறை என்னை வெற்றி பெற செய்து வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்களை தொட்டு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரக்கோணம் பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்கள் உங்களிடத்தில் ஒரு நிமிடம் வாக்குகளை சேகரிப்பார். அரை மணி நேரம் கூட பேசுவீங்க, ஆனா இப்போ ஒரு நிமிஷம்.
சந்தன காடுகளில் சறுக்கி விடுகிற சாரல் மழை போல் திரண்டிருக்கிற பெருமக்களே, எட்டு கோடி தமிழர்களின் இதயங்களிலே தங்க சிம்மாசனம் போட்டிருக்கிறாய். தேன் கலந்து பால் கலந்து தெவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து உவட்டாமல் இருக்கிற உத்தம தலைவா, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அருமை சகோதரர் ஏவா வேலு அவர்களே, அருமை சகோதரர் காந்தி அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தேவராஜ் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் நந்தகுமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாசத்திற்குரிய ஜே எல் ஈஸ்வரப்பன் அவர்களே, அமுலு விஜயன் அவர்களே, விஸ்வநா வில்வநாதன் அவர்களே, தம்பி சந்திரன் அவர்களே, அண்ணன் முனிரத்னம் அவர்களே, அண்ணன் முகமது சகி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். மணக்கோலம் பார்க்க வந்த என்னை மணமகனாக இங்கே வைத்திருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்தி தளபதி ஒரே ஒரு நிமிஷத்தில் முடிக்கணும்னு சொல்லியிருக்கார். இதிகாசத்தில் இலங்கையில் சிறைப்பட்ட சீதையை மீட்க வடநாட்டிலிருந்து ராமன் தென்னாட்டிற்கு வந்தான். இந்தியாவில் ஜனநாயகம் என்கிற சீதை பத்தாண்டுகளாக சிறைப்பட்டிருக்கிறாள். இங்கே நம்ம கலியுக ராமன் தளபதி அவர்கள் வில்லோடும் அம்போடும் புறப்பட்டிருக்கிறார்கள். அந்த படைக்கு கடைசி தொண்டனாக என்னை இந்த அரக்கோணம் தொகுதியுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவித்து, தளபதின்னு சொன்னா வெற்றி, வெற்றின்னு சொன்னா தளபதி. நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.